வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா தனித்துவமா நமது மீனம் ராசிக்கான பிரத்யேக ராசி பலனை நாம தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறதுனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனடியாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, அப்போதான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
28/2/2022 திங்கட்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம்
16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:29. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:22 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:04 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் 5 கிரக சேர்க்கையாக சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்துள்ளன. கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. நமது மீனராசிக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகங்களும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. மேலும் இந்த சேர்க்கையில் லாபஸ்தானாதிபதியும் இருப்பதால் மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மையை நமது மீனராசி அன்பர்கள் பெறுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே புதிய முயற்சிகளில் தயங்க வேண்டாம். என்ன நீங்கள் ட்ரை பண்ணணும்னாலும் இப்போ பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே ஃபெயிலியரான முயற்சியாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லாங்க. அதனால நீங்கள் புதிய விஷயங்களை, நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. அது எந்த வயதினராக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தால் கல்வியில் வந்து ட்ரை பண்ணலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் ட்ரை பண்ணலாம். இளைஞர்களாக இருந்தால் வேலை வாய்ப்பு விஷயத்தில் ட்ரை பண்ணலாம். முதியோர்களுக்கு என்ன சந்தோஷமான விஷயங்கள் வேண்டுமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விதத்தினருக்கும் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலையில லாபகரம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில மாணவர்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இளைஞர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு எதிர்பாராத சில பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நூதனமான சில பொருட்களை நீங்க சேர்த்து அதன் மூலமா மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தினமா அமைப்பெறுவீங்க. புதிய புதிய பொருட்கள் இன்றைய தினம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதுல சிலவற்றில் நீங்கள் வெற்றிகளும் பெற முடியும். இன்றைய தினம் உங்களது திறமைக்கேற்ப உங்களது முயற்சிக்கேற்ப நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது படிப்பு சம்பந்தமான இருந்த அனைத்து விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு இன்றைய நல்லதொரு கைகூடக்கூடிய உயர்கல்வி தொடர்பான வாய்ப்புகள் நல்லபடி கைகூடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. இன்னைக்கு உங்கள் காரியங்களுக்கு கிடைக்க வெற்றினால இன்னைக்கு நீங்க மிகவும் ஒரு புகழ் வாய்ந்தவராக மாறுவீங்க. உங்களுக்கு செல்வாக்கு இன்றைய தினம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களோட உங்களுக்கு ஒற்றுமை, மகிழ்ச்சி, பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் உங்களது தேவையில்லை நிறைய பூர்த்தி செய்யறதுனால உங்களுக்கு கண்டிப்பா உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பா காணப்படுங்க. இன்னைக்கு உங்களது பெற்றோர்களுடைய பாச மழையில நனையக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு அவருடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. இதனால் உங்களது காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்ற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு வழக்கமான பிஸியான நேரத்தில் உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செஞ்சு நீங்கள் சிறப்பான ஒரு வெற்றிகளை பெற முடியுங்க. அதனால் அதில் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில இல்வாழ்க்கையோட ரொமான்ஸில் உங்களுக்கு ஒரு வசந்த காலம்னு சொல்லலாங்க. நீங்கள் உங்கள் ரொமான்ஸில் உலகையே மறக்கக்கூடிய நாளாக உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையுங்க. குடும்பம் மகிழ்ச்சி பெறும் ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். நமது மீனராசி என்பவர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா இப்போ பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எழுத்து தொடர்பான பணியில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களது தொழிலில் கிடைக்குங்க. எழுத்து பத்திரிகை சம்பந்தமான பிரிவில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு இனிய நாள்னு சொல்லலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு ஆதரவுகள் உங்களது நண்பர்களிடத்தையோ உங்களது உறவினர்களிடத்தையோ உங்களது உடன் பிறந்தவர்களிடத்தையோ உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதனால மன திருப்தி ஏற்படக்கூடிய திருப்திகரமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் சமுதாயம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செல்வாக்கு இப்போ கூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது காரிய தடைகள் நீங்குங்க. கல்வி தொடர்பான மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். அதாவது பணம் சார்ந்த நெருக்கடிகளும் இன்னைக்கு குறையிறதுனால பண வருவாய் தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு இன்னைக்கு தீர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளா நல்ல ஒரு மனதிற்கு பிடித்த வரங்கள் அல்லது மனதிற்கு பிடித்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் முதல் அழுத்துறதன் மூலமா நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட தினமும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத நாங்கள் அறிஞ்சுக்க ஆவலாக தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நமது வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.